வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, வாஸ்து நாளை பற்றி தாங்க. நம்ம எல்லாருக்குமே வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தாங்க இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒன்று, வீட்டில் வந்து வீண் செலவுகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அல்லது வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ யாருக்காவது மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது. இதுவும் ஒரு வகையான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வாஸ்துவும் அந்த வீட்டில் வந்து சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. வாஸ்து பிரச்சனை எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் எங்கள் வீடு சொந்த வீடு, ஆனால் இதை வந்து என்னால் சரி பண்ண முடியலை. ஃபஸ்ட்டு வாஸ்து பார்க்காம நான் அந்த மாதிரி வீடை கட்டிட்டேன். இப்போ எனக்கு இது தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் இதை எதையுமே சேஞ்ச் பண்ண முடியலை அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாங்க. இது நீங்கள் எந்த செலவும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இந்த வாஸ்து நாளில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனையா இல்லை நீங்கள் அதை பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சரியாயிரும். ஏன்னா நாங்களும் ஒரு சொந்த வீடு கட்டி எங்களுக்கும் நாங்கள் நிறைய விஷயம் வாஸ்து பார்த்து ஒரு சின்ன ஒரு தப்பு, அது சின்ன தப்புன்னு சொல்ல முடியாது, அதுதான் பெரிய தப்புன்னு சொல்லலாம். அதை வந்து நாங்கள் எப்படி மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறது தெரியலை. பட் அதனால் நாங்கள் கொஞ்சம் வாஸ்து பிரச்சனையால் சரி பண்ணோம். ஒரு சின்ன பரிகாரம் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இதை நான் செய்யவும் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை எதுவுமே இல்லை. நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து சொந்த வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் வாஸ்து பிரச்சனையை பார்த்து அந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வாடகை வீட்டில் இருக்கேன் அல்லது வேறு சொந்தக்காரங்க வீட்டில் வாடகைக்கு இருந்துட்டுருக்கேன், என்னால் இதை வந்து வாஸ்து அவங்க கிட்ட என்னால் சொல்ல முடியல, அந்த வீட்டை விட்டு என்னால் காலி பண்ணவும் முடியலை அப்படிங்கிறவங்க நான் சொல்கிற இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து பிரச்சனையில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். வேற ஒன்றுமே இல்லைங்க, வாஸ்து நாள் தாங்க. நான் சொல்கிற இந்த விஷயத்த வந்து வாஸ்து நாளில் நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லை, டெய்லியும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்காது. வாஸ்து நாள் வந்து உங்களுக்கு தெரியலாம். நீங்கள் வந்து அது சொந்த வீடாக இருந்தீங்க அப்படின்னா வாஸ்து நாள் பார்த்துட்டு நீங்கள் சில விஷயம் செஞ்சுருக்கலாம். அப்படி செஞ்சாலுமே நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணும்போது அது வாஸ்து ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு வாஸ்து பிரச்சனை இருக்கிறவங்க அதை எதையுமே சரி பண்ண முடியாது என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்க வாஸ்து நாளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. வாஸ்து நாள் அப்படிங்கிறது வந்து வாஸ்து பகவான் வந்து வருஷத்துக்கு ஒரு 8 நாள் வந்து 8 தடவை வந்து கண் விழிப்பாருங்க. அதாவது கண் விழிக்கிற நேரம் வந்து 1.5 மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 1.5 மணி நேரத்துல கடைசி 36 நிமிஷம் மட்டும்தான் நீங்க வாஸ்து பகவானை நினைச்சு வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தது அப்படின்னா நான் சொல்ற இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சரியாயிருங்க. இதை நான் செஞ்சு பார்த்துருக்கேன். ஏன்னா நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தேன். அந்த விஷயத்தையும் நான் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஏன்னா வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது மட்டும்தான் வாஸ்து பகவானோட தலைப்பகுதி, தென்மேற்கு அப்படிங்கிறது அவரோட கால் பகுதி. சாரி, வடகிழக்கு பகுதி மட்டும்தாங்க வாஸ்து பகவானோட இருப்பிடம். அந்த இடத்துல வந்து நம்ம எப்பவுமே தூய்மையா வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து அதனால தான். அதனால மட்டும் இல்லை, அந்த இடத்துல வந்து நீங்க எதுவும் கனமான பொருள் எதுவுமே வைக்கக்கூடாது. உங்க வீட்டில் சேர், கட்டில், ஒருவேளை பீரோல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல இருந்து நீங்க நீக்கிருங்க. வடகிழக்கு பகுதியில வந்து எந்த கனமான பொருளும் இருக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த இடத்த நீக்கிட்டு அந்த இடத்த எப்பவுமே சுத்தமா வச்சுக்கோங்க. உருளி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க நீட்டா என்ன பொருள் இருக்கோ அந்த மாதிரி நீங்க வடகிழக்கு பகுதியில வச்சுக்கலாம். ஏன்னா வாஸ்து பகவானோட தலைப்பகுதி அங்க இருக்கிறதுனால அந்த இடத்துல நீங்க அதை சுத்தமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வாஸ்து பிரச்சனை உங்களுக்கு அந்த இடத்துல இருக்காது. அது மட்டும் இல்ல, வாஸ்து நாளான ஜூன் 4ஆம் தேதி நான் சொல்ற இந்த பரிகாரம், அதாவது சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது வந்து பித்தளை கிளாஸா இருந்தாலும் சரி, கண்ணாடி கிளாஸ், கண்ணாடி பவுல் எது இருந்தாலும் சரி, அதுல வந்து சுத்தமான தண்ணீர் ஊற்றி கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேற எதுவுமே இல்லை. உங்ககிட்ட உதிரிப்பூ ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் நீங்க போட்டுட்டு அது பக்கத்துல வந்து நெய்வேத்தியமா நீங்க ஏதாவது கல்கண்டு இருந்தாலும் சரி, நட்ஸ் இருந்தாலும் சரி, அதாவது உங்களால முடிஞ்சது அப்படின்னா தேங்காய் பழம் நீங்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, சக்கரை பொங்கல் வைக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த வாஸ்து நாள்ல நீங்க வந்து இதை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை கண்டிப்பா இருக்காதுங்க. இது அனுபவ உண்மை. நான் வந்து இந்த சுத்தமான தண்ணீர் வந்து டெய்லி வச்சிட்டு இருக்கேன். எங்க வீட்டுல என்ன வாஸ்து நான் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நான் எல்லா இதுவுமே பார்த்து பார்த்து இது இங்க இருக்கணும், கண்ணாடி இங்க இருக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நாங்க பார்த்து பார்த்து செஞ்சோம். பட் வடகிழக்கு தான் மெயினான இது. நாங்க வீடு கட்டும்போது எங்களே அறியாம நாங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னா, வடகிழக்கு பகுதியில வந்து டோரை வச்சுட்டோம். அதாவது எங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த வீடு, நாங்க வடகிழக்கு முக்குல அரை அடி ஸ்பேஸ் விட்டு அதுல நாங்க கதவு வச்சுட்டோம். அதாவது வடகிழக்கு முக்குல வந்து கதவு வச்சுட்டோம். அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதாவது நிறைய ஸ்பேஸ் அதுல இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து பணவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வந்து ரூபா வந்து எங்களுக்கு ஏதாவது பண ரீதியா செலவு வந்துகிட்டே இருந்தது. வாஸ்து பிரச்சனை இருக்கு, கண்திஷ்டி இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒவ்வொரு பரிகாரமும் செஞ்சுட்டு தான் இருந்தேன். லாஸ்டா வந்து எனக்கு வந்து வாஸ்துனால இந்த பிரச்சனை இருக்கு, வடகிழக்கு பகுதியில இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயத்த நாங்க நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டதுக்கு அப்புறம்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னாங்க. நீங்க டோரை மாத்துங்க, இல்ல நிலவாசலையே நீங்க மாத்தி இது பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா எங்களால முடியாது. நாங்க கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் அதை இடிச்சு மறுபடியும் பண்றது வந்து கண்டிப்பா எங்களால முடியாத காரியம். அதை நாங்க செய்யவே முடியல. பட் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து வாஸ்துனால இந்த பிரச்சனையா இருந்தது அப்படின்னா வடகிழக்கு மூலையில வந்து நீங்க ஒரு கண்ணாடி பவுல்ல வந்து தண்ணி ஊத்தி வச்சுட்டு அதுல கல் உப்பு போட்டு லைட்டா மஞ்சள் பொடி போட்டு வச்சுட்டு டெய்லி நீங்க அதை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை இருந்தது சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இதை நம்பவே இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை, ஒருவேளை இதனால இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல உள்ள ஒரு நம்பிக்கையில ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா இது கொஞ்ச நாள்லயே எங்களுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஏன்னா வாஸ்துனால எங்களுக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு நடந்துட்டு இருக்கும்போது இதை கொஞ்சம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாசத்துக்கு அப்புறம் எங்களுக்கு லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. வாஸ்து பிரச்சனையினால நான் பாதிக்கப்படும் போது எங்களுக்கு இது சரியாயிருச்சு. அதனால நீங்களும் இந்த வடகிழக்கு பகுதியை சுத்தமாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்க வீடு வந்து நீங்க இனி வந்து புதுசா வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க வந்து வடகிழக்கு அந்த முக்கில் வந்து டோர் வைக்காதீங்க. வடகிழக்குல வந்து ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா வாஸ்து பகவானோட தலைப்பகுதி அந்த இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா டோர் ஓப்பன் ஆகிற இடத்துல வந்து நீங்க வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்படியும் ஒருவேளை உங்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை அந்த வடகிழக்கு பகுதி மட்டும் இல்லை, நிறைய எங்க வீட்டுல தென்மேற்கு அந்த மாதிரி நிறைய விஷயத்துல எங்க வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வடகிழக்கு பகுதியில வந்து நீங்க ஒரு சுத்தமான தண்ணியும் மஞ்சப்பொடி கல்லுப்பு போட்டு வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல கண்டிப்பா வாஸ்து பிரச்சனை இருக்காது. இந்த மாற்றங்கள் நிச்சயம் நடக்கும். நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி ஊத்தி வச்சுட்டு கல்லுப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு வைக்கிறதுனால என்னங்க ஆகும் அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மாசத்துல உங்களுக்கே மாற்றம் நடக்கிறத நீங்களே சொல்லுவீங்க. என்னோட சேனலை நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க. என்னோட அனுபவம் உண்மையில தாங்க நான் சொல்றேன். எங்க வீட்டுல நான் பண்ண மிஸ்டேக்னால இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்றேன். அது மட்டும் இல்லை, இதை கிளாஸ் தண்ணி மட்டும் வைக்கிறது மட்டும் இல்லை, வாசல்ல வந்து நிலைவாசல்ல ஒரு விளக்கு நீங்க கண்டிப்பா வச்சிருங்க. இது வந்து நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. டெய்லி காலையில கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் எழுந்திரிச்சு ஒரே ஒரு விளக்கு நீங்க வச்சா கூட போதும். இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வாஸ்து நாள்ல நான் சொல்ற மாதிரி இந்த தண்ணியை நீங்க அதை வச்சிருங்க. வாஸ்து நாள்ல மட்டும்தான் நான் வச்சேன் அப்படின்னா இல்லை, நான் டெய்லி இதை நான் தொடர்ந்து வச்சிட்டு இருக்கேன். டெய்லி அந்த கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி, கல்லுப்பு, மஞ்சப்பொடி கொஞ்சமா போட்டு குளிச்சு முடிச்சுட்டு அந்த இடத்துல வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த தண்ணியை வந்து கால்படாத இடத்துல ஊத்திட்டு திரும்பவும் அதே மாதிரி அந்த தண்ணியில வைப்பேன். கல்லுப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சமா எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் நீங்க போட்டாலும் போதும், ரொம்ப போடாதீங்க. அதனால நீங்க இந்த மாதிரி நீங்க நான் சொன்ன மாதிரி வடகிழக்கு பகுதியில ஒரு கிளாஸ் தண்ணியில இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வாஸ்து பிரச்சனை சரியாயிரும். இதுல போய் வாஸ்து பிரச்சனை சரியாகுமா, நான் கோடிக்கணக்கில் நிறைய செலவு பண்ணியிருக்கேன், இதுல போய் எப்படி சரியாகும் அப்படிங்கிறவங்க இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு மாசம் கழிச்சு எனக்கு இதே சேனல்ல இந்த வீடியோக்கு கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கே மாற்றங்கள் நடக்கும். இதை வந்து சொந்த வீட்டுக்காரங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு இல்ல, வாடகை வீட்டுல இருக்கிறவங்களும் இந்த வடகிழக்கு பகுதியில உங்களுக்கு வாஸ்து பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். வடகிழக்கு பகுதியில ஒரு கிளாஸ் தண்ணியில நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வாஸ்து நாள்ல மட்டும்தான் நான் இதை செய்ய போறேன் அப்படிங்கிறவங்க வடகிழக்கு பகுதியில நான் சொன்ன மாதிரி தண்ணியை வச்சுட்டு நெய்வேத்தியமா கண்டிப்பா கல்கண்டு வைக்கணும். இதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. இல்லை நான் டெய்லி வைக்க போறேன் அப்படின்னா கல்கண்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வாஸ்து பகவான் முழிச்சிட்டு இருக்கிற நேரம் மட்டும்தான் இந்த நெய்வேத்தியம் இதெல்லாம் நீங்க பண்ணணும். அதனால மற்ற நாள்ல நீங்க தொடர்ந்து நான் டெய்லி செய்ய போறேன் அப்படின்னா ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். நீங்க இதை என்னோட அனுபவ உண்மையில மட்டும்தான் சொல்றேன். பொய்யான தகவல் நான் கண்டிப்பா என்னோட சேனல்ல கொடுக்க மாட்டேன். என்னோட அனுபவத்துல சொல்றேன். வாஸ்து பகவான் வந்து 1.5 மணி நேரம் மட்டும்தான் முழிச்சிட்டு இருப்பாரு. அதுல நீங்க செய்ய வேண்டிய 1.5 மணி நேரத்துல கடைசி 36 நிமிஷம் மட்டும்தாங்க இதை நீங்க செஞ்சா பலன் அதிகமா கிடைக்கும். 1.5 மணி நேரம் மட்டும்தான் நீங்க இதை செய்யணும்னு கிடையாது. கடைசி 36 நிமிஷத்துல செய்யறது தான் பலன் அதிகமா கிடைக்கும்.
8:57, அதாவது ஜூன் 4ஆம் தேதியான வைகாசி 21ஆம் தேதி காலையில் 8:57லேருந்து 36 நிமிஷம் கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் வடகிழக்கு பகுதியில் நீங்கள் கரெக்டாக தண்ணி வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு அதில் ஊதுபத்தி காட்டினாலும் சரி, நீங்கள் பூமி பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவீங்களோ அதே மாதிரி கற்பூரம் காமிச்சாலும் சரி, இதை நீங்கள் பண்ணுங்க. இல்லை நான் டெய்லி செய்ய போகிறேன் அப்படிங்கிறவங்க வாஸ்து நாளான ஜூன் 4ஆம் தேதியிலிருந்தே ஆரம்பிச்சுக்கோங்க. வாஸ்து நாள் மட்டும் நெய்வேத்தியம் வச்சுட்டு மற்ற நாளை நெய்வேத்தியம் இல்லாமல் தண்ணி மட்டும் நீங்கள் டெய்லி வச்சுட்டு மாற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல உங்கள் லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். பண ரீதியான பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் பண ரீதியான பிரச்சனைகள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் பணம் கண்டிப்பாக வருங்க. இது என்னோட அனுபவத்தில் மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவோ விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க, எவ்வளவோ வீடியோஸ் பார்க்குறீங்க, இதை ஒன்று நீங்கள் எனக்காக ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த சேனலே ஆரம்பித்தேன். இது வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் நடக்கலை அப்படின்னா என்னோட சேனலை நீங்கள் கேளுங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.